ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு ரிலீஸான சரஸ்வதி சபதம் திரைப்படத்தின் வித்யாபதி மற்றும் நாரதர் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக சிவாஜி கணேசன் அவர்கள், வீரவல்லான் கதாபாத்திரத்தில் ஜெமினி கணேசன் அவர்கள், சரஸ்வதி கதாபாத்திரத்தில் சாவித்திரி அவர்கள், பார்வதி கதாபாத்திரத்தில் பத்மினி அவர்கள், லட்சுமி கதாபாத்திரத்தில் தேவிகா அவர்கள், செல்வாம்பிகை கதாபாத்திரத்தில் கே ஆர் விஜயா அவர்கள், சிவாஜியின் தந்தை கதாபாத்திரத்தில் வி நாகையா அவர்கள், சிப்பாய் கதாபாத்திரத்தில் இ ஆர் சகாதேவன் அவர்கள், சிறை கண்காணிப்பாளர் கதாபாத்திரத்தில் நாகேஷ் அவர்கள், விஷ்ணு கதாபாத்திரத்தில் சிவகுமார் அவர்கள், பிரம்மா கதாபாத்திரத்தில் எம் பிரபாகர் ரெட்டி அவர்கள், மல்லி கதாபாத்திரத்தில் மனோரமா அவர்கள்.